இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கர்நாடகா ஸ்பெஷல் தும்கூர் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாங்களா? அது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவுக்க வறுத்து எடுத்துக்கணுங்க. ஒன்றை போல் செவுக்கணும். அதனால் கைவிடாமல் கிளறிட்டு இருங்க. அப்போ தான் பருப்பு எல்லாமே நல்லா செவுந்து வரும். நல்லா செவுந்து வச்சுச்சு பாருங்கள். இதை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். இது கூட காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டு மிளகாவுமே சேர்க்கும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாம். வதக்கிட்டு அது கூட ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அதோட ஈரத்தன்மை போகிற வரைக்கும் வதக்கினா போதும். ரொம்ப வதக்கக்கூடாது. இப்போ அவ்வளவுதான், இந்த அளவு வதக்கினா போதும். இப்போ அது கூட துருவின தேங்காய் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இவ்வளோதான். இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்த அப்புறம் அது கூட பெருங்காயத்தூள், அதுக்கு தேவையான உப்பு, ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருந்த உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு, எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து சட்னியோட சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் தும்கூர் சட்னி ரெடி.